கரூரில் திருவள்ளுவர் தினத்தில் திருக்குறளை ஒப்புவித்தால் பெட்ரோல் இலவசமாக வழங்கிய கல்லூரியின் தாளாளர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே கரூர் திண்டுக்கல் சாலையில் மலைக்கோவிலூர் அருகே பெட்ரோல் பங்க் நிறுவனமும் வள்ளுவர் கலை அறிவியல் கல்லூரியையும் நடத்தி வருபவர் செங்குட்டுவன். கடந்த 7 ஆண்டுகளாக வருடம்தோறும் திருவள்ளுவர் தினத்தன்று இவரது பெட்ரோல் பங்கிற்கு நேரடியாக வந்து 10 குறள்களை ஒப்புவிக்கும் மாணவர்களுக்கு 1 லிட்டர் பெட்ரோல் இலவசமாக வழங்கி வருகிறார். நடப்பாண்டிலும் இன்றைய தினம் காலை முதல் மாலை வரை பெட்ரோல் பங்கிற்கு வந்து 10 குறள்களை ஒப்புவிக்கும் மாணவர்களுக்கு பெட்ரோல் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக கரூரில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த பங்கிற்கு மாணவர்கள் பெட்ரோலுடன் வந்து குறளை ஒப்புவித்து 1 லிட்டர் பெட்ரோலை பெற்று செல்கின்றனர்.
கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணின் பயனை எழில்தந்து இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் நேர்வு. கண்ணுடையார் என்போர் கற்றோர் நோற்றன்று புண்ணுடையார் கல்லாதவர். ஊக்கத் தலைகூடி உள்ளப் புரிதல் அனைத்த புலவன் தொழில். உடையார்முன் நில்லார்போல் எங்கட்குங் கற்றார் கடையறை கல்லாதவர். கட்டினை தூறும் விளக்கினை மாந்தர்க்குக் கட்டினை தூறும் அறிவு. யாதானும் நாடாமால் ஊராமால் எண்ணுவனன் சார்ந்தனன் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தற்பெற்ற கல்வி ஒருவற்கு எண்ணின் ஏமாப் புடைத்து. ஆமின் கூறுவது உலகென் புறத்தன்று பாமால் கட்டறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. கள்ளுண்ணாமை. உக்கப்படார் ஒளியிழுப்பார் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகுவார். உண்ணற்க கள்ளை உமிழ்நின்ற சான்றோராம் எண்ணப்பட வேண்டாதார். ஈன்றாள் முகத்தெளியும் இன்னாதால் என்மற்றுச் சான்றோர் புறத்தகலே. நான் என்னும் நல்லார் புறங்கொடுக்கும் கள்ளென்னும் பேணாப் பெருங்குற்றத்தாகும். கையறி யாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறி யாமை கொளல். குந்தினால் செத்தாரின் வேறிலர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளொற்றிக் கண்சாய்பவர். களித்தறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத்து ஒளித்ததும் ஆங்கே பெறும். களித்தானைக்.
<laughs>
ஆமாம்.
ஆ. ஆ.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
அடிச்சு.
அனைவருக்கும் திருவள்ளுவர் தின வாழ்த்துக்கள். எங்கள் வள்ளுவர் கல்வி அறக்கட்டளை சார்பாக கடந்த 7 ஆண்டுகளாக திருவள்ளுவர் தினத்தன்று திருக்குறள் சொல்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக பெட்ரோல் அளித்து வருகிறோம். ஏனென்றால் திருக்குறள் இளைய தலைமுறை வந்து திருக்குறளை வந்து அவர்கள் வந்து படிப்பால் மட்டும் பற்றாது, அவர்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா நம்ம திருக்குறள் இல்லாத விஷயமே எதுவுமே கிடையாது. நான் அடிக்கடி சொல்லுகிற வந்து பெற்றோர்கள் வந்து தன் திருவள்ளுவர் தினத்தன்று தன்னுடைய குழந்தைகளை உட்கார வைத்து திருக்குறளை வாசிக்க கற்றுக் கொடுத்து தாங்களும் அதுபடி வாழ்ந்தால் கண்டிப்பாக அந்த குடும்பங்கள் தமிழ் தம் மக்கள் அறிவுடையார் மாநிலத்து மன்னருக்கெல்லாம் இனிது என்று வள்ளுவர் சொல்கிறாரு. அது மாதிரி அந்த பிள்ளைங்க வந்து அந்த குடும்பத்துக்கு பேரெடுத்து தருவாங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் திருக்குறள் இல்லாத விஷயமே கிடையாது. நம்ம தாய்மொழியில் கிடைச்சிருக்கு நமக்கு. அதனால் இன்றைக்கி வந்து முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுந்து விட மாதிரி. ஸோ அந்த குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் முயற்சியை பற்றி சொல்லி கொடுக்கறது, உடையார் எனப்படுவது ஊக்கம், இதெல்லாம் உடையது உடையார் மற்றும் மாதிரி, அதாவது எல்லா விஷயமும் அதில் இருக்குது நமக்கு. ஆகவே குழந்தைங்க பொறுத்த வரைக்கும் பாடத்திட்டத்தை எப்படி படிக்கிறாங்களோ அதுபடி திருக்குறளையும் படிக்க வேண்டும். ஸோ இது வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்காலத்துக்கு வந்து ஒரு பெரிய ஊன்றுகோலாக இருக்கும். இதுக்கு வந்து எங்கள் வள்ளுவர் கல்லூரியே இப்போ எடுத்துக்காட்டு. எங்கள் கல்லூரியில் வந்து 1330 திருக்குறள் சொல்கின்ற மாணவர்களுக்கு 3 ஆண்டு இலவசமாக படிக்க வைக்கிறோம். என்றால் திருக்குறள் சொன்னால் அவங்க நல்லவர்களாக இருப்பார்கள். இந்த சமுதாயத்திற்கு வந்து நல்லவர்களும் தேவை. அந்த நோக்கம் தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஏதாவது கண்டிப்பாக எதிர்காலத்தில் வந்து இன்னும் வந்து திருவள்ளுவர் தினத்தன்று எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா குடும்பத்திலையுமே திருவள்ளுவர் வந்து வணங்கணும், திருக்குறளை படிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.